இன்று இரண்டாவதாக ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் பழங்கோட்டை. இது பழங்கோட்டை பஞ்சாயத்து தானே?
ம், பழங்கோட்டை சார்.
செட்டிக்குளம் ஏரியா வராது.
ஆ, பழங்கோட்டை.
இது காமாட்சம் காமாட்சி குளம், கரடிக்குளம் பகுதி. எத்தனை ஏக்கர் இடம் மொத்தம்?
நாலு ஏக்கர்.
நாலு ஏக்கரில் நாலு போர் போட்டிருக்காரு. இது முந்நூறு அடிக்கு மேலே போட்டிருக்காங்க. மறுபடியும் அங்கே எத்தனை அடி போட்டிருக்கீங்க? இரநூறா?
இரநூறு.
இரநூறா இரநூத்தம்பதா?
இரநூறு இரநூறு.
அங்கே ரெண்டு போர் நூறு நூறு அடி போட்டிருக்காங்க. மொத்தம் நாலு போர் போட்டிருக்காங்க. உங்கள் நோக்கம் வந்து கிணறு அடிக்கிற இடம் இடம் வேணும், அப்படி தானே? கிணறு அடிக்க ரொம்ப எளிது. காமாட்சி குளத்தில் ரெண்டு கிணறா மூணு கிணறா ஊர்களுக்கு கொடுத்துருக்கேன் வாட்டர் போர்டுக்காக.
ம்
பழங்கோட்டைக்கு இந்த வர்ற வழியில் ஒரு இந்த பக்கத்தில் ஒரு பம்ப் ரூம் இருக்கா?
ம்
அங்கேருந்து வரும்போது ரைட் சைடில் ஒரு பம்ப் ரூம் இருக்கும்.
ம் ம்
வாட்டர் போர்டு போர் இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வருஷம் இருக்கும். அது கரை மேலே இருக்குது.
கரமல்ல.
நான் போட்டு போ நான் கண்டுபிடிச்சி கொடுத்தது. அப்போ அது மண் பாதையாக இருந்துச்சு. இப்போ தார் ரோடாக போட்டிருக்கு. அது வந்து மூன்றஞ்சு ஈல்டு, வெறும் நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே. அந்த குளக்கரையில் பாறையை பார்த்து பாறை மேலேயே போட்டிருப்பேன். இப்போ அதெல்லாம் மீட்டர்லாம் வச்சு பார்க்கல, பாறையை வச்சு நான் கண்டுபிடிச்சி கொடுத்தது இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாட்டர் போர்டு சர்வீஸில் இருக்கும்போது. இந்த சீசன் அருமையான சீசன். டெஸ்ட் போர் போட்டு கிணறு வெட்டலாமா வேண்டாமான்னு உறுதி பண்ணுறதுக்கு நல்ல க காலகட்டம் இதுதான். நீங்கள் ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம், டிசம்பர், நவம்பர்லாம் டெஸ்ட் போர் போட்டு கிணறு வெட்டக்கூடாது.
ம் மழை நேரமாக.
மழை நேரம் இதுதான் ரொம்ப வறண்ட காலம். இந்த நேரத்தில் நூறு அடிக்குள்ளே தண்ணி வந்துட்டா, அதுவும் அறுபது டு எண்பது அடி அந்த நூறு அடிக்குள்ளே வரணும். அறுபது அடி கீழே, அறுபது அடி கீழே நூறு அடிக்குள்ளே தண்ணி வந்தால் அதில் கிணறு வெட்டுங்க.
ம் அறுபது அடிக்குள்ளே நூறு அடினா அப்போ முப்பது அடி.
முப்பது கஜம், அறுபது அடினா இருபது இருபத்தி ரெண்டு கஜம் அடிக்கணும்.
இருபது இருபது கட்டம். அறுபது அடிக்குள்ளே வந்தால் தானே நல்லாயிருக்கும்.
ஆமாம், ஏங்க மேலே எவ்வளோக்குள்ளே வருதோ கோடை காலத்தில் வ இல்லாமல் போயிருங்க.
இல்லை, இருபது வருஷத்துக்கு மேலே எங்கே அடிக்க முடியும்? இருபத்தஞ்சி வருஷம் அடிக்கலாம்.
அதெல்லாம் அடிக்கலாம், நூறு அடிலாம் அடிக்கலாம்.
இருபத்தஞ்சி வருஷம் தான் எங்கிட்ட கூடி அடிக்க முடியும். அதுக்கு மேலே அடிக்க மாட்டாங்க.
அடிக்கிறதுக்கு ஆள் வேணுமா?
ம்
அடிக்கிறதுக்கு ஆள் வேணும்னா அனுப்பி வைங்க. அறுபது எழுபது அடி ஓகே. அதுக்குள்ளே தண்ணி வந்தால் அடிங்க.
ஆமாம்
இதில் எத்தனை அடியில் தண்ணி வந்துச்சு? ஈரம் லேசாக வந்த மாதிரி தெரியுது.
ஆமாம், லேசாக லேசாக ஈரம்.
எத்தனை அடியில் ஈரம் வந்துச்சு?
அறுபது அடிக்குள்ளே தான் வந்துச்சு.
அறுபது அடிக்குள்ளே வந்துச்சுன்னா இதில் கிணறு அடிச்சிட வேண்டியதானே?
ம் ஈரம் வந்தாலே அடிச்சிடலாமா?
ஆமாம், தண்ணிலாம் நிறையெல்லாம் ரொம்ப பொங்கி வழியாதுங்க.
ம்
இங்கே வாட்டர் போர்டு போகிறங்க எதுவுமே இல்லையே ரோட்டு ஓரத்தில்.
இல்லை, இந்த சைடு இருக்குது, இந்த சைடு இந்த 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 தான் இருக்குது.
இங்கே போட்டுருக்க மாட்டேன். அங்கே உள்ளே தான் காமாட்சி குளத்துக்குள்ளே தான் போட்டிருப்பேன்.
அந்த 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 சைடு உள்ள கோவிலில் தான்.
ஆமாம், அந்த சரம் வேறு. இது காமாட்சி குளம்னு அந்த சரம் ஃபுல்லாக வடக்கு தக்க போயிடும். வடக்கு இங்கிட்ட இடம் இருக்கா மேற்க உங்களுக்கு?
மேய்க்க இல்லை. அந்த அந்த காத்தாடிக்கிட்டு இருக்குது.
நீங்கள் வடக்கு தக்க விடுங்க, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும் ஏறக்குறைய. மே கிழக்க தள்ளி அல்லது மேற்க தள்ளி நம்ம இடம் இந்த இப்போ இது மேற்கு ஓரமாக இது இங்கேருந்து நேராக கிழக்க பார்த்து போகணும்.
ம் ஆமாம், இல்லை
உங்களுக்கு கிழக்கு இடம் இருக்கா?
இல்லை.
இல்லை. ஸோ வடக்கு தக்க தான் லென்த்தியாக கிடக்கு, அப்படி தானே?
ம் இந்த வந்தாங்கண்ணா
சரி, எங்கெங்கே பார்க்க சொல்கிறீங்களோ பார்க்க. அது பத்து நிமிஷத்தில் உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டை சொல்லும், பார்த்துக்கோங்க.
ஆ சரி. ம்.
ஐயோ, வேற எவனும் வந்து விட்டு விட்ருவான்.
நேற்று தான் ரெண்டு பேரும் அண்ணன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு சரவண வாட்டர் ரெண்டு பேரும்.
இது ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இந்த பைக்காரன் அவங்க தான் வந்து விட்டுருப்பான். வரவங்களாம் ஏடி இப்படி தானே வரான்.
ஏற்கனவே சரவண வாட்டரில் ஒருத்தன் இங்கே இருந்தான்.
இது அவங்க விரும்புகிற ரெண்டாவது ஸ்கேன் இடத்துல நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட்டு கிடைக்கும். ஆழம் வந்து நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம், நானூறு அடிக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேன் அவங்க காட்டின முதல் ஸ்கேனில் எந்த இடமும் பெருசாக ஒன்றும் அடையாளம் வரல. ஒரு நாற்பது அடியிலேருந்து அறுபது அடி வரைக்கும் இலக்கம். அதுக்கு கீழே ஃபுல்லாக நல்ல கடினமான பாறை.
அதுக்கு இந்த மாதிரி தான் தண்ணி அடிச்சுட்டு சென்னுன்னு இருக்கணும்.
அது நமக்கு அது ஒதுங்கிடுச்சு கிணறு நம்மளை ஒதுங்கி
ஆமாம், பங்கு கிணறு ஓட்டின்னு வைங்க, ரேட்டு தகுந்த யாரை வச்சு அது புது கிணறு பங்கு கிணறு சொல்கிறது வேஸ்ட்டு.
இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு, இரநூறு மீட்டர் ஆழம்.
ஓரளவு பரவாயில்ல.
ஆ தண்ணி விற்பிய அப்படி தண்ணி கிடக்கும்போது பிடிக்காது, அது சரிப்படாது.
பிடிக்காத நாளைக்கு பிடிக்காது.
அது தனிக்கு உட்காந்து பத்து கதம் பன்னெண்டு கதத்தை வெட்ட வேண்டிய அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வேண்டிய அப்படி வெட்டினாலும் தனி கிணறா இருந்தால் பிரச்சனை இல்லை.
இதை சில்லறை கில்லறை மாற்றி போகிறோம்.
இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது வந்து முந்நூற்றம்பது மீட்டர் ஆழம், மேற்கிருந்து கிழக்கு நோக்கி
கேளு கேளு. நான் இந்த பழங்கட்டில் வண்டியில் வருவார்ல.
நாலாவது ஸ்கேன். மூணாவது ஸ்கேன்லேயும் பெரியதாக ஒன்றும் அடையாளம் இல்லை. போர்வெல் இந்த இருக்குது, ரெண்டு போர். இதில் ஒரு போர் நான் போட்டு கொடுத்தது. வெறும் நூற்றி ஐம்பது அடிக்குள்ளே மூன்றஞ்சு தண்ணி, இருபத்தஞ்சி இருபத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி போட்டது. மீட்டர் வச்சு எதுவும் பார்க்காம பாறை வச்சு கணிச்சு போட்டது. இது பழங்கோட்டை ஊர்.
சார் காலையில் கொஞ்சம் சல் சல் சல்னு போறியா?
பழங்கோட்டை அருகில் உள்ள கரடிகுளம் என்ற பகுதியில் இது
இந்த பையன் ஐயா போங்க.
சரி சரி.
இருட்டான பிறகும் பார்த்த கடைசி ஸ்கேனு
நல்லா தான் பரவாயில்ல போவையா.
நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழம்.
இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இதுக்கு பக்கத்தில் ஒரு போர்வெல் போட்டு ஃபெயிலியர் ஆகி கிடக்கு. இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. மேலே மட்டும் கொஞ்சம் ஈரம், நாற்பது நாற்பத்தஞ்சு அடி வரைக்கும் சரிவு. மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் இல்லை. இந்த நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் தான் ஆழமாக பார்த்தது, ரெண்டு இடம் அடையாளம் இருக்குது. இது கடைசியாக இரவில் பார்த்த கரடிகுளம் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. இந்த பழங்கோட்டை கரடிகுளம் கழுகுமலை அருகில் வாட்டர் போர்டுக்காக பல போர்வெல் கிணறுகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க காமிச்ச இடம் கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக தான் இருக்குது. இந்த இரண்டு இடத்துலையும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஆழமாக ஒரு போர் ஆயிரம் அடி ஆழம், இன்னொரு போர் நானூறு அடி ஆழம்.